ஸ்ரீ குருபியோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த தலைப்பில் முருகனோட பெருமைகளை, முருகனோட மகிமைகளை நம்ம அத்தனை பேரும் ஒரு இனிப்பு போல நாம் பருகி கொண்டிருக்கிறோம். மனசுக்கு எத்தனை ஆனந்தம் கொடுக்கக்கூடியது அப்படின்னா இதை நம்ம அளவிட முடியாது. முருகப்பெருமான் ஆட்கொண்ட பக்தர்கள் அப்படின்னு பார்த்தா சங்க காலத்தில் நக்கீரரில் இருந்து ஆரம்பிக்கணும். நக்கீரர் தான் நமக்கு என்ன பண்ணினார், திருமுருகாற்றுப்படை அப்படின்னு ஒன்று கொடுத்து முருகப்பெருமானுக்கு உண்டான அறுபடை வீடுகளை அவர் தான் வரிசைப்படுத்தினார், நக்கீரர் வரிசைப்படுத்தினார். அவருக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ அருளாளர்கள் இந்த முருக பக்தியை பற்றி நமக்கு அதனுடைய முக்கியத்துவம் எல்லாமே நமக்கு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் எத்தனையோ பிரபலமான ஆலயங்கள் இருந்தாலுமே அதில் திருவண்ணாமலை அப்படிங்கிறது நம்மால மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஆலயம். திருவண்ணாமலையை தரிசனம் பண்ணாதவங்க அநேகமாக இருக்க முடியாது. அப்பேற்பட்ட திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா இந்த திருத்தலம் எப்போது தோன்றியது அப்படிங்கிறத இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. பல கோடி வருடங்கள் சொல்றாங்க. இந்த திருத்தலம் ஆரம்பமானது பல கோடி வருடங்கள், பல யுகங்களுக்கு முன்னால் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருத்தலத்துல திருவண்ணாமலை தொடர்பான அடியவர்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோவில் தொடர்புடையானவர் வள்ளால மகாராஜா, ஒரு ராஜா. அம்மணி அம்மாள் ஒரு கோபுரமே இருக்கு, அம்மணி அம்மாள் கோபுரம்னு திருவண்ணாமலையில சொல்லுவோம். அந்த கோபுரத்தை கட்டினது ஒரு சாதாரணமான பெண் துறவியாக இருந்த அம்மணி அம்மாள். இதை தவிர திருவண்ணாமலையில மகான்கள் நிறைய. இந்த திருத்தலத்துல பிறந்தவர் தான் அருணகிரிநாதர். எப்படி ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னா தேவார பாடல்கள் நமக்கு நினைவுக்கு வருகிறதோ, பன்னிரு ஆழ்வார்கள்னு சொன்னா 4000 திவ்ய பிரபந்தம் நமக்கு நினைவுக்கு வருகிறதோ, முருகன் சொன்னா திருப்புகழ் தான் நம்ம அத்தனை பேருடைய நினைவுக்கும் வரும். அந்த திருப்புகழை நமக்கு கொடுத்தது அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில பிறந்தார். அவருடைய அப்பா பேரு திருவங்கட்டார்னு பேரு, அம்மா பேரு முத்தம்மைன்னு பேரு. இவருக்கு ஒரே ஒரு சகோதரி, மூத்த சகோதரி ஆதி அப்படின்னு பேர்.
ஒரு குழந்தை வளருது, ஒரு குழந்தை வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படின்னா ஒரு பெற்றோர் எதுல கவனம் செலுத்தணும்? அந்த குழந்தையினுடைய சகவாசத்துல கவனம் செலுத்துவார்கள். ஒரு ஸ்கூலுக்கு நம்ம பையனை அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிக்கிறான். ஏதான ஸ்கூல்லேருந்து டீச்சர் நமக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா இவன் தப்பு பண்றான்னா இவனுடைய சகவாசம் என்னன்னு நம்ம பார்ப்போம். இவன் இந்த குறிப்பிட்ட மாணவனோடு சேருகிற போது இவனுக்கு கெட்ட புத்தி வருது அப்படின்னு தெரிஞ்சா நம்ம கட் பண்ணுவோம். உண்டா இல்லையா? சகவாசம் ரொம்ப முக்கியம். நம் யாருடன் பழகுகிறோம் என்பதை வைத்தே நாம் யார் என்பதை தீர்மானிக்க முடியும். ஒரு இங்கிலீஷ்ல ப்ராவர்பு இருக்கு, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு ப்ராவர்பு இருக்கு. பழக்க வழக்கம் ரொம்ப முக்கியம். நாம சேருகிற சகவாசம் நல்ல சிந்தனைகள் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுடன் இருந்தால் நமது வாழ்க்கை சிறக்கும். ஆனா பாருங்க, அருணகிரிநாதருக்கு அது வாய்க்கல. அவருடைய சகவாசம் எல்லாம் மோசமான சகவாசம், எல்லாமே தவறான பாதையில இழுத்து செல்லக்கூடிய சகவாசம். ஒரு பையன், அப்படி ஒரு பையன் வீட்டில் இருந்தான்னா அப்பா அம்மா எவ்வளவு துடி துடிச்சு போவாங்க. இதை கொஞ்ச நாள் பார்த்தாங்க, அப்பா அம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. அருணகிரிநாதருடைய அம்மா அப்பா இறந்துட்டாங்க. கூட இருக்கிறது யாரு? மூத்த சகோதரி. ஒரு குடும்பத்துல மூத்த பெண்ணாக பிறந்தால் தியாக மனப்பான்மை இருந்தே ஆகணும். ஒரு குடும்பத்துல மூத்த பெண்ணா பிறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது நம்ம கையில கிடையாது. ஒரு மூத்த பெண்ணாக பிறந்தால் அவள் யாருக்கு சமானம் அப்படின்னா தாய்க்கு சமானம். ஏன்னா பொறுப்பெல்லாம் அவள்கிட்ட வந்துடும், மூத்த சகோதரி கிட்ட வந்துடும். அருணகிரிநாதர் இப்படி இருக்கார், நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லை, அம்மா அப்பா இறந்தாச்சு. அந்த மூத்த சகோதரி தனது வாழ்க்கையை அருணகிரிநாதருக்காக தியாகம் செய்தார், கல்யாணம் பண்ணிக்கல. எப்படிப்பட்ட குணம் பாருங்க. ஒரு அம்மாவுடைய குணம் மூத்த சகோதரிக்கு வரும். இவன் நல்லா வரணும், நல்ல சகவாசம் கிடைக்கணும், இவன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கல. ஆனா அருணகிரிநாதருக்கு இந்த சகவாசம் போகல. ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சரி, கல்யாணம் பண்ணி வச்ச ஒருவேளை திருந்திடுவான், கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்பவும் சரியில்லை. அருணகிரிநாதர் அப்பவும் மாறல, அதே துஷ்ட குணங்கள், பெண் சகவாசம். அவருக்கு நோய் கூட வந்ததாக சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவருடைய பேர் சிரிப்பா சிரிக்குது திருவண்ணாமலையில். இந்த சகோதரிக்கு அத்தனை புகார்கள் வருமா சகோதரிக்கு, ஆதிக்கு. எவ்வளவோ சொல்லி பார்க்கறாங்க. ஒரு இடத்துல சொல்றாங்க, சகோதரியும் மனைவியும் இதே போல போச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லுகிற போது அப்பத்தான் உணர்ந்து வீட்டை விட்டு வெளியேறுகிறார்.
முதல்ல வீட்டை விட்டு வெளியேறுவோம், இவங்கள்ட்ட வெளியில போவோம், நம்ம திருந்தறதுக்கு ஏதான வழி இருக்கான்னு பார்ப்போம்னு போறார். அப்படி போகிற போது எதிர்த்தாப்புல ஒரு முதியவர், இறைவனே ஒரு முதியவராக வந்து இவருக்கு சொல்றாராம், முருகனை தியானம் பண்ண, கோவிலுக்கு போ, தியானம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போறார். யாரா என்னமோ சொல்லிட்டு போறார். திரும்பி பார்க்கிறார், அந்த முதியவரை காணல. ஓ சரி, கோவிலுக்கு போய் தியானம் பண்ணினா நமக்கு நல்ல சிந்தனைகள் வரும் போல இருக்கு, நமது வாழ்க்கை மாறும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு என்ன பண்றார், திருவண்ணாமலை ஆலயத்துக்கு போய் அந்த கோபுரத்துக்கு கீழே உட்காந்து முருகப்பெருமான நினைச்சு தியானம் இருக்கார். தியானம்ங்கிறது ரொம்ப சாதாரணம் இல்லை. தியானம்னு சொல்றோமே, தவம்னு சொல்றோம். சில சிவன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனை பிரதிஷ்டை பண்ணுகிற போது தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு எதிர்த்தாப்புல சில பேர் உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க. தியானம்ங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்துவது. மனதை ஒருநிலைப்படுத்தணும். மனம் இப்படி இருக்கும், விரிஞ்சிருக்கும், அப்படியே சுருக்கி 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 கொண்டு வந்து மனசுல எந்த விதமான ஆசைகள், எந்த விதமான துஷ்ட குணங்கள், எந்த விதமான துஷ்ட சிந்தனை எதுவுமே இல்லாம மனசை சுருக்கிறது தான் தியானம். உடம்பு தக்க போல ஆகும். உங்களுக்கு தியானம்லாம் வந்தாச்சு, தியானம் கை கூடியாச்சு அப்படின்னா உடம்பு மனசு எல்லாம் தக்க போல இருக்கும். அப்படியே மிதக்கிறது மாதிரி இருக்கும். சொல்லுவோம் இல்லையா, அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்குடா, சில சந்தோஷமான நேரத்துல சொல்லுவோம். அந்த தியானம் கைகூடியாச்சுன்னா மிதக்கிறது போல இருக்கும். அத்தனை சுலபமாக தியானமானது வாய்க்காது. ஏன்னா இந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, இது பல திசைகளை பயணம் செய்து கொண்டே இருக்கும். அவன் வச்சிருக்கானே கார், அந்த காரை வாங்கிடலாம் போல இருக்கே, இவன் நேத்திக்கு தானே வந்தான், ஆனா இவ்வளவு பொருள் வாங்கிட்டானே, இவன் எங்கேயானு கமிஷன் வாங்குறானோ அப்படி மனசு நினைக்கும். இன்னொருத்தனை பார்க்கும், இவன் இவ்வளோ நாளாச்சு வந்து இவ்வளோ நாளாச்சு, இவனுக்கு கெட்ட பழக்கம் நிறைய இருக்கோ. மனம் பல வகைகளை சிந்தித்து கொண்டே இருக்கும். இதை பிடிச்சி இழுத்து மனசை கட்டுப்படுத்துறது இருக்கு பார்த்தீங்களா, பெரிய சவால். அதுதான் தியானம்ங்கிறது. நம்ம தியானத்துல உட்கார்ந்தாலும் மனம் பல திசைகளை டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே போல அருணகிரிநாதர் உட்கார்றார். அவருக்கு எங்க தியானம் வரும்? வரல, மனசு ஒருநிலைப்படுதல. அவர் என்ன நினைக்கிறார், நம்மளாலதான் நமது சகோதரிக்கும் மனைவிக்கும் கஷ்டம், நாம செத்துருவோம், அவங்க ரெண்டு பேர் இருக்கட்டும், நாம செத்தாச்சுன்னு தெரிஞ்சா அவங்க நிம்மதியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு திருவண்ணாமலை ராஜகோபுரத்துல ஏறுற. ஏறி கோபுரத்திலேருந்து கீழே குதிச்சாச்சுன்னா காலி. ஒரு 40-50 அடிக்கு மேலேருந்து கீழே விழுந்தாலே உடம்பு புத்துன்னு விழுந்தா எல்லாமே காலி, எல்லா இயக்கங்களும் நின்று போய்விடும்.
என்ன பண்றார்? கோபுரத்துல ஏறி நம்ம குதிச்சு உயிரை மாச்சிக்கலாம்னு நினைச்சு கோபுரத்துல ஏறுறார். கடைசியா எல்லாரையும் நினைச்சுக்கிறார். அப்பா அம்மாவை நினைக்கிறார், சகோதரியை நினைக்கிறார், மனைவியை நினைக்கிறார். எனது வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு மேலிருந்து கீழே குதிக்கிறார். குதிச்சுட்டு குதிச்சா கீழே பத்துன்னு விழுந்து போகணும். ஆனால் அதுதான் அவருடைய விதி. பாருங்க, முருகப்பெருமான் கீழே ஒரு சிறுவனாக நின்று அவரை தாங்கி பிடிக்கிறான். புத்தனு மேலேந்து விழற அப்படி கையை நீட்டி கையில தாங்கி பிடிக்கிறார். பிடிச்சு கீழே இறக்கி விடுறார் முருகப்பெருமான். அருணகிரிநாதர் பார்க்கிறார், என்னை எதுக்கு காப்பாத்தின? நான் சாக பிறந்தவன், நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக மேலேந்து கீழே குதிச்சேன். என்னால யாருக்கும் சந்தோஷம் இல்லை, எனக்கும் சந்தோஷம் இல்லை, இந்த வாழ்க்கையே வேண்டானதான் நான் மேலேந்து குதிச்சேன், என்னை எதற்காக காப்பாற்றின அப்படின்னு முருகன்கிட்ட கேட்கிறார். முருகன் சொல்றார், நீ சாக பிறந்தவன் அல்ல, நீ வாழ பிறந்தவன். நீ என்னை பத்தி எழுதணும். யார்? முருகன் சொல்றார், நீ என்னை பத்தி எழுதணும், திருப்புகழ் எழுதணும், என்னுடைய தலங்களை நீ பார்க்கணும், ஒவ்வொரு திருத்தலமா போய் பார்க்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றார். நினைச்சு பாருங்க, ஒரு கெட்ட எண்ணத்தோட, ஒரு கெட்ட சகாவாசத்தோட, நல்ல குணங்களே இல்லாமல் வாழ்ந்த ஒருவருக்கு முருகன் மறுவாழ்க்கை கொடுக்கிறார் அப்படின்னா நிச்சயமா நமக்கும் கொடுப்பார். நம்மெல்லாம் நினைக்கிறோம், நம்ம எவ்வளவோ தப்பு பண்றோம், எவ்வளவோ பேருக்கு தீங்கு நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அப்ப கடவுள் பக்தி வந்து முருகப்பெருமான சரண் புகுந்தால் நமக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அருணகிரிநாதருக்கு ஏற்பட்டது போல. முருகன் சொல்ற, நீ வாழ பிறந்தவன், நீ எழுதணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்னும் தெரியாதே, நான் படிச்சேன், எனக்கு புலமை கிடையாதே அப்படின்னு சொல்லுகிற போது முருகப்பெருமான் என்ன சொல்றாராம், உன் நாவை நீட்டு அப்படிங்கிறாராம். அருணகிரிநாதர் தன்னோட நாக்கை நீட்டுறார். அந்த நாக்கை நீட்டினோன்னு அந்த நாவில தனது வேலால ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை நாக்கில் எழுதுறார். யார்? முருகன் எழுதுறார். அந்த பிரணவ மந்திரம் எழுதி முடிச்ச பிறகு அனைத்து விதமான கலைகளும் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று முருகப்பெருமான் அருளுகிறார். எல்லா கலைகளும் ஒரு வினாடி நேரத்துல முருகப்பெருமான் அருளால அருணகிரிநாதருக்குள்ள போய் உட்காருது. மகான்கள்லாம் படிச்சாதான் ஞானம் கிடையாது. தெய்வம் நினைத்தால் அத்தனை கலைகளையும் ஒரு சில வினாடிகளில் நமக்கு கொடுக்க முடியும்.
அப்படி எல்லாம் கிடைச்சாச்சு, அருணகிரிநாதருக்கு கிடைச்சாச்சு. அவருடைய தேகம் பொலிவு பெறுகிறது. அவருக்குள் அதுவரை இருந்த வியாதிகள் அத்தனையும் மறைகின்றன. திடீர்னு ஒருத்தரை பார்த்தா, என்னடா உன் முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு, ஒரே தேஜஸா இருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு அன்னைக்கு தான் குளிச்சிருப்போம், ஏதோ ஒரு பிரகாசம் இருக்கும். நம்ம கேட்போம், என்னடா பிரகாசமா இருக்கு அப்படிம்போம். தேஜஸ்ங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை. அந்த தேஜஸ் சாதாரணமாக கிடைக்காது. முகத்துக்கு சோப்பு போட்டு பவுடர் போட்டு மேக்கப் போட்டா கிடைக்கிறது தேஜஸ் அல்ல, அது அலங்காரம். தேஜஸ்ங்கிறது எங்கிருந்து கிடைக்கும்? இறைவனோட அருளோட கிடைக்கக்கூடியதுதான் தேஜஸ். அது கிடைச்சது. எங்க நீ பாடு அப்படிங்கிற முருகப்பெருமான், நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துட்ட நீ பாடுங்கிறார். அருணகிரிநாதர் எனக்கு பாட வரல, நீங்க தான் எடுத்து கொடுக்கணும், ஏதான முதலடி சொல்லணும், நான் பாடுறேன் அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். இதுக்கு பேர் தான் ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொல்லுவோம். ஒரு கதை எழுத ஒருத்தர் உட்கார்றார், ஒருத்தர் ஒரு கதாசிரியர். ஒரு பாடல் எழுத ஒரு பாடலாசிரியர் உட்கார்றார். காரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம உட்கார்றோம், டக்குன்னு ஆகுமா? ஆகாது. அதுதான் ஸ்டார்டிங் ட்ரபிள்னு பேர். இந்த பாடல் எழுதுறதுக்கு ஒரு மூடு வரணும், ஒரு வார்த்தை கிடைக்கணும், அதை வச்சு ஆரம்பிக்கணும். அதுபோல் அருணகிரிநாதர் முருகன்கிட்ட கேட்கிறார், நீ தானே ஒரு வார்த்தை சொல்ல, அதுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறார். சொன்ன உடனே முருகன் சொல்றாராம், உனக்கு உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுன்றது உன்னோட அம்மா முத்தம்மை, அந்த அம்மா பேரை முதல்ல வச்சு ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாராம். அப்பத்தான் அருணகிரிநாதர் முத்தை தரு பத்தி திரு அந்த பாடலை அப்பதான் பாடுற. முத்தைங்கிறது அம்மாவோட பேரு, முத்தம்மை. அப்படி பாடித்தான் இன்னைக்கு அருணகிரிநாதரை பத்தி அத்தனை நம்ம பேசிக்கிறோம். அருணகிரிநாதர் சரித்திரம் ரொம்ப பெருசு. பழனியில முருகப்பெருமான் தண்டாயுதம் வச்சிருக்கார் இல்லையா, அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியோட கதையை நாளைய முருகப்பெருமான் கதைகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.